இப்போ vijay வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு நிறைய இடத்துல பயங்கரமாக பண்ணியிருக்கிறார். இந்த கரூர் அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் முதல்வர்ன்ற மாதிரி பேசினுக்கிறார். இந்த வேளச்சேரி தொகுதியில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்வாரா?
வந்திருக்கு, வந்து அவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன செய்ய போறாரு அவரு? சார் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்க போறாரு. அவரெல்லாம் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது சார். அவர் ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏ வரதா கஷ்டம். அவர் ஒரு தொகுதியில் அவன் ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கலாம். அந்த பத்தாயிரம் யாருடைய ஓட்டு வாங்குவார்? பாருங்க, திமுக கூட்டணியுடைய ஓட்டு வாங்க போறாரு. திமுக பத்தாயிரம் ஓ- ஒரு லட்சம் ஓட்டு இருக்குன்னா அதில் அவ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டு தான் vijay தான் போட போறாரு. யார் அந்த vijay? ஜோசப் vijay. அவங்க ஆட்கள்லாம் அவர் ஓட்டு போட போறாங்க. அதை வச்சு எப்படி சார் திமுக ஜெயிக்க போகுது? திமுக அவுட் ஆகுது, தவெக அவுட் ஆகுது, vijay அவுட் ஆக போறாரு. இதுல பத்தாயிரம் ஓட்டு ஆட்டோமேட்டிக் குறையும் போது ஆளுங்கட்சியோட ஓட்டு குறையும். ஏற்கனவே vijay பத்தாயிரம் ஓட்டு குறையும். ஆட்டோமேட்டிக்காக ஆளுங்கட்சி தி- திராவிட முன்னேற்ற கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி தோக்க போகுது சார். ஈஸியா பாஜக அதிமுக கூட்டணி வேலை செஞ்சு ஜெயிச்சிருவாங்க சார். ஏன்னா விஜயே ஒரு ஃபேக்டர் இருக்காரு. ஏன்னா vijay பிரிக்கிற ஓட்டு திமுக உடைய ஓட்டு தான் பிரிக்க போறாரு, திமுக கூட்டணி ஓட்டு தான் பிரிக்க போறாரு. அந்த ஜோசப் vijay பிரிக்கிற ஓட்டு தான் பாஜக வெற்றி பெற போகுது, அதிமுக வெற்றி பெற போகுது சார். சார் இப்போ பார்த்தீங்கன்னா tamilnaduல திமுக அதிமுக பாஜக எல்லாமே இந்த பூத்தில் ஆட்கள்லாம் போட்டு இந்த கிளை செயலாளர்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டு இந்த ரெண்டு ஆண்ட கட்சியும் ஆண்டு கொண்ட கட்சியும் தேசிய கட்சியெல்லாம் bjp இல்லை என்ன போட்டிருக்காங்க, ஒவ்வொரு கிளையிலையும் கமிட்டி போட்டு ஆட்கள் வேலை பண்ணுறாங்க சார். அவங்களுக்கு ஒவ்வொரு ப- ஒரு கடந்த ஐம்பது வருஷமாக திமுக அதிமுக பாஜக எல்லாம் இதில் கிளையில் ஊர்னவங்க. இப்போ தாவேக்கான வந்திருக்காங்க. அவங்களுக்கு பூத்துன்னா என்னன்னு தெரியுமா? கிளை கமிட்டின்னா என்ன தெரியுமா? கிளை செயலர் இருக்காங்களா?